பட்டிக்காரன் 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 சொந்த ஒரு மதுரை.
செல்லு வச்சிருக்கேன், தள்ளி விட்டுற.
டேய்
சாப்பிடுவோமா?
சாப்பிடல நீ அப்புறமேட்டு நடுவு சாப்பிடணும்னு சாப்பிட்றேன்னு.
நீ இதோட போடுன.
ஐயோ வே நீங்க உன் வாயை பிடிச்சி உடச்சு விட்ற இரு.
ஏன்டா இப்படி உயிரை வாங்குற சனியனே?
நான் என்னம்மா சொன்னேன்? உங்களுக்கே கேட்டு தெரியுமா?
ம் அடங்காதவன்.
தெரியாம பேசுறது.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இந்த வண்டிக்கார சொந்த
அனுமா என்ன மட்டும் லீவ் விட வேற நம்ம அங்க போயிடலாம்.
எங்க
அன்பின்
எப்படி இந்த கருப்பாடுறா மங்கு இப்படி போகுது,
ஐயா கருமோன பண்ண வந்து ஒரு போகுது.
தலைய வலிக்குது. வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, இந்த வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை. அதெல்லாம் பொட்டி வச்ச தங்க கூடம் ஊருக்கு மகுடம்.
பட்டிக்கார பட்டிக்கார சொந்த ஊரு மதுரை. வண்டிக்கார வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை.
ஓ மதுரை. அப்புறம் சரி, சண்டி சண்டித்தனம் பண்ணலாமா
என் சட்டையோட மதுரை
குதிரை.
மதுரை.
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
நான் கேப்டன் வரைஞ்சு கேட்டுட்டா?
தொட்டு தொட்டு வரும் ஊரான தங்கரதம்.
கேப்டன் வரைஞ்சு கேட்டுட்டா? அன்னைக்கு வரைஞ்சேன் நான். அன்னைக்கு என் ஃப்ரெண்டு கசக்கி போட்டான்.
அட நீ தங்க குட்டி சிங்க குட்டி
அன்னைக்கு நான் வரைஞ்சிட்டு போனேன்னா யாரா அதுன்னு கேட்டான்.
தொட்டு பட்டி தொட்டி யாரு
அப்படியே கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டான். சத்தியமா அது பேர் சாரிக். அன்னைக்கு மூளை அடிச்சு இல்லை யாரான்னு சொல்லி நான் யாரும் இல்லாத நேரமே போய் கிழிச்சிட்டான்.
தொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
அதுக்கப்புறம் போய் பார்க்குறேன் கிழிச்சு கிடக்கு.
தொட்டு தொட்டு.
ஊருக்கு வரும் யோராம தங்கரதம்.
சஞ்சய் பார்த்துட்டோம்.
அடனே தங்க குட்டி சிங்க குட்டி, உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி.
கேப்டன் கேப்டன் டிராயிங் டிராயிங்
நான் சொல்றேன், லைக் போடுறியா?
எங்க இருக்கு? லைக் பண்ணுமா? இதா
இது என்ன பழசுடா? இது என்னது?
புதுசாதான் நண்பா. இந்த வீட்டுல இருக்கு.
அப்படியே இருக்கு.
அத இந்த வீட்டுல இருந்தா தானே.
இந்த எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணு.
பட்டிக்கார வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, வண்டிக்கார சாட்டை ஊரு. எங்கடா வந்துச்சு?
என்னடா என்ன
மேல மேல பாருங்க, மேல மேல திருப்பி அதை தொட்டு பாருங்க.
இருமா.
வண்டி
அழகா
அப்படியே ஏன் போட்டாலும் ஏன் போட்டாலும் டெலீட் பண்ணீங்க? நல்லா தானே இருந்துச்சு. பாலுவும் நானும் எடுத்தது. ஏன் அழுகுறீங்க? இங்கேயே அழுகுறீங்க?
அட அழுகடா.
கொட்டாய் விட்டீங்களா? சத்தியமாவா?
சத்தியமாக.
யார் மதிப்பா?
போகாம சத்தியமா.
உங்க அம்மா மலையா? உங்க அம்மா மலையா? உங்க ஆட்டுக்கு மலையா?
எதுடா எதுடா?
எது? யாரு? நீங்களா? உங்களுடையா? ஆமா.
இப்போ அனுப்பிச்சுட்றேன் பாரு.
ஆ அனுப்பிச்சுடுங்க, டக்குன்னு அனுப்பிச்சுடுங்க.
ஆமா.
அது ஆ பேசுங்க பேசுங்க.
ஹாய் மக்களை, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நேற்று அன்பிலுக்கு போய் நாலு நாளாக அது அன்பிலுக்கு போயிட்டு போய் பொங்கல்லாம் வச்சாச்சு. அன்பில் வந்து எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்து பக்கத்தில் வந்து அன்பில் பொய்யாமொழி இருக்கார் தெரியுமில, அமைச்சர். அவர் வீட்டுக்கிட்ட தாங்க எங்கள் கொழுந்தனார் வீடு, எங்கள் பெரிய மாமியார் வீடு எல்லாமே அங்கே இருக்காங்க மக்களை. அங்கே போய் பொங்கல் வச்சு ரொம்ப ஜாலியாக குழந்தைங்களெல்லாம் வச்சு விளாட்டு போட்டி அது இதுன்னு வச்சு விளாண்டுட்டு இன்றைக்கி தான் பிறப்பிட்டு வந்தோம். அதுவும் இன்றைக்கி வந்து நம்மளுடைய கேப்டனுக்கு குரு பூஜை வச்சுருந்தாங்க. தோகமலை ஒன்றிய செயலாளர் எக்ஸ் முருகன், ஜோதி முருகன். அதுக்கு போய் மரம் நட்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்னை வர சொல்லியிருந்தாங்க. அதை போய் காலையில் போய் முடிச்சுட்டு இன்றைக்கி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் ஏன்னா டைம் ஆயிரும். அங்கேருந்து பாளையத்துக்கிட்ட தோகமலை கிட்ட இருக்குது, என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு காலையில் போய் மரத்தை நட்டு போட்டு அப்படியே அந்தாந்தானே மூணு மணி வீட்டுக்கு வரும்போது நாலு ஆயிடுச்சு. இப்போ அங்கே ஏழு மணிக்கு போடுறாங்கன்னா நான் வீட்டுக்கு வர்றதுக்கு எத்தனை மணி ஆகும் மக்களே? அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் பொங்கல் கொண்டாடுனீங்களா? எப்படி எப்படி கொண்டாடுனீங்கன்னு சொல்லுங்கள் மக்களே.
லைக் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
இரு வாரேன், நானே வாரேன். சொல்கிறேன் சொல்கிறேன்.
பாட்டு வருதா? ஆ
சொல்லக்கூடாதுன்னா இந்த இங்கே இருக்கா? இதை டச் பண்ணா
ஆ லைக் வந்துருச்சு. ஆச்சுலே.
எல்லாரும் எப்படி மக்கள் இருக்கீங்க? லைவ்ல நேற்று லைவ் போடலான்னு பார்த்தேன். ஃபங்க்ஷன் பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சுருந்தாங்களா, லைவ் போடலான்னு பார்த்தேன். டக்குன்னு அப்புறம் ஃபேஸ்புக்கில் போயிட்டு அப்புறம் வந்து என்னமோ பொள்ளாச்சி ஏதோ ஒரு ஊரில் இருந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க மக்களை. ஏதோ கால் மாதிரி வருதான், ஆறு நம்பரு இல்லாட்டி பதினோரு நம்பரு வருதான். அதை டச் பண்ணோம்னா டச் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்தில் வெடிச்சிருதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, அது கன்ஃபார்மாக என்னன்னு தெரியல. ஆனால் எங்களுடைய குரூப்பில் வந்து கேப்டனுடைய ஆன்மீக கேப்டனுடைய குரூப்பில் தான் வந்திருக்கு. ஆனால் ஏன்னா அது வந்து உண்மையான செய்தியாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற சேனலோட எங்களுடைய சேனல் வந்து உண்மைக்கு பாடுபடுறது. அது என்னன்னு தெரியலை. அது உண்மைனா கன்ஃபார்ம்னா நீங்கள் தயவு செஞ்சு எதாக இருந்தாலும் ஒரு நம்மளுடைய இதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இது. ஏன்னா இது இது தப்பான கால்னால் நம்மளுக்கு அது போட்டு காமிச்சிரும். அந்த மாதிரி கூகுளில் நுழைஞ்சு அதை பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா தப்பான கால்னால் நம்மளுக்கு அதில் தெரியும், இதில் இத்தனை பேர் நம்மளை பின்தொடறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதனால் பார்த்து பாதுகாப்பாக இருங்க மக்களே. ஏன்னா இப்போ இன்றைய காலத்தில் வந்து எல்லாருமே அந்த செல்லில் தான் நம்ம பாலா போனவங்க கிடக்குறோம். அதனால் பார்த்து பாதுகாப்பாக இருக்க கற்றுக்கொள்ளணும். ஓகே, இவன் வேலையை பாரு. ஓகே மக்களே. ஆமாம் மக்களே, என்ன பண்ணுறது? ஏன்னா பயமாக இருக்குது. நல்லபடியாக படுத்தமா போனோமான்னு இருக்கணும் மக்களே. நம்மளுக்கெல்லாம் நான் தம்பி எனக்கு கொஞ்சம் இல்லை, ரோட்டுக்கு போனால் என்னமோ நேரமோ என்னமோ தெரியல, ஆண்டவன் புண்ணியத்தில் தான் அவன் உயிர் தப்புனது பெருசு. அது மாதிரி ஒரு பயமாக இருக்குது மக்களே. ஆமாம், பிள்ளைங்களுக்கெல்லாம் விளாண்டு அது ஒரு பிரச்சனையாயிடுச்சு. அன்றைக்கெல்லாம் எனக்கு மூடே அவுட் ஆயிடுச்சு.